சங்கனூர் ஓடையில் தூர்வாரும் பணியின் போது வீடு இடிந்து பாதிக்கப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் சுரேஷ் குடும்பத்தினர் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் இழப்பீடு கோரி மனு அளித்தனர். கோவை ரத்தினபுரி ஹட்கோ காலனியில் சங்கனூர் ஓடை ஓரத்தில் வசித்து வந்த சுரேஷின் மாடி வீடும் அருகில் இருந்த ஓட்டு வீடுகளும் நேற்று இரவு சரிந்து விழுந்தன. ஓடை தூர்வாரும் பணியின் போது வீட்டின் ஒரு பகுதியை இடிக்க கேட்டபோது இடித்து தந்தோம். ஆனால் தொடர்ந்து ஆழமாக தோண்டியதால் விரிசல் ஏற்பட்டு வீடு சரிந்து விட்டது. எங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு வேண்டாம், தனியிடம் கொடுத்தால் நாங்களே வீடு கட்டிக் கொள்கிறோம் என சுரேஷ் தெரிவித்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி கூறுகையில், ஏழை மக்கள் வசிக்கும் பகுதியில் மாற்று ஏற்பாடுகள் இன்றி ஒப்பந்ததாரர் பணி மேற்கொண்டது தவறு. அவர் ரூபாய் 20 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடிசை மாற்று வாரிய வீடு ஒதுக்க வேண்டும். தூர்வாரும் பணிகளை தற்காலிகமாக நிறுத்த வேண்டும். திமுக விவசாய அணி மாவட்ட துணை அமைப்பாளரான சுரேஷின் குடும்பத்திற்கு விரைவில் நிவாரணம் வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.